ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகத்தில் உள்ள கிராம உதவியாளர் பணிக்கான பணியிடங்களை வந்து நிரப்ப சொல்லி அரசாங்கம் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா 2299 வேக்கன்சிஸ் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உடனடியாகவே நிரப்புறதுக்கு அவங்க வந்து ஸ்டெப் எடுத்துருக்காங்க. அது யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எப்படி அப்ளை பண்ணலாம், அதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து தமிழக அரசு அறிவிச்சிருக்கிறாங்க, தமிழகத்தில் வில்லேஜ் அசிஸ்டண்ட், அதாவது கிராம உதவியாளர் எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் வந்து இருக்கும். வருவாய்த்துறையில் இருக்கும், விஏஓ ஆஃபீஸில் இருக்கும், தாசில்தார் ஆஃபீஸு, இந்த மாதிரி நிறைய ஆஃபீஸில் வந்து காலி பணியிட, கலெக்டர் ஆஃபீஸு, இந்த மாதிரி நிறைய பணியிடங்களில் வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கான காலி பணியிடங்களை நிரப்புறதுக்கு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா 3 வருஷமாக இதற்கான காலி பணியிடங்களை நிரப்பாமலே வச்சிட்ருக்குறாங்க. ஸோ இதற்கான எலிஜிபிலிட்டி என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இந்த வேலையை பொறுத்தளவில் முழுக்க முழுக்க நமக்கு கவர்மெண்ட் ஜாப் தாங்க. இது வந்து 100% கவர்மெண்ட் ஜாப் தான். நீங்கள் வந்து டெம்ப்ரவரியாகவோ இல்லை வந்து தற்காலிகமாக எடுக்கக்கூடிய வேலை கிடையாது. கவர்மெண்ட் ஜாப் தான். 2299 வேக்கன்சி. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயில் அண்ட் ஃபீமேல் இரண்டு பேருமே வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 3 வருஷமாக காலி பணியிடங்கள் இருக்குது. இந்த வேக்கண்ட் தானா இல்லை இன்க்ரீஸ் ஆகுமான்னு கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 3 வருஷமாக வந்து இதற்கு வந்து வேக்கன்சி எடுக்காமலே வந்து இருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு வெயிட் பண்ணுறாங்க. இந்த வில்லேஜ் அசிஸ்டன்ட் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளான ஒரு எக்ஸாமினேஷன் தான் வந்து வைக்க போகிறாங்க. ரொம்ப வந்து டிஃபிகல்ட்டாக குரூப் 4 அளவுக்கு இருக்க போகிறது கிடையாது. இதற்கான வயது வரம்பு, கல்வி தகுதி, தேர்வு முறை எல்லாமே எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்றத வந்து தெளிவாக நம்ம நோட்டிஃபிகேஷன்ஸ் விடும்போது வந்து நமக்கு சொல்லுவாங்க. ஆனால் இப்போதைக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் 10ஆம் வகுப்பு முடிச்சிருந்தாலே இந்த கிராம உதவியாளர் பணிக்கு பேசிக்கான ஒரு கல்வி தகுதியாக இருக்கும். 10ஆம் வகுப்பு முடித்தவங்க தான் வந்து அப்ளை பண்ணணுமா அப்படின்றது கிடையாது. 10வது முடித்தவங்க, 12th முடித்தவங்க, டிகிரி முடித்தவங்க, இன்ஜினியர் என்ன முடிச்சிருந்தாலுமே தாராளமாக இந்த வேலைக்கு அப்ளை பண்ணலாம். 10th முடித்தவங்களுக்கு தான் முன்னுரிமையா அப்படின்றது வந்து கிடையாது. பேசிக்காக வந்து இங்கே எப்படி குரூப் 4க்கு பேசிக்காக வந்து 10th முடிச்சிருக்கோமோ அதே மாதிரி வில்லேஜ் அசிஸ்டண்ட்டுக்கும் பேசிக்காக நீங்கள் 10th முடிச்சிருக்கணும். இதற்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலுமே நீங்கள் எலிஜிபிலிட்டிலாம் தாராளமாக இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம்.
இதற்கு தேவையான தகுதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கண்டிப்பாக வந்து 10ஆம் வகுப்பில் தமிழ் பாடமாக இருந்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதாவது PSTM Tamil வழி கல்வி வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். இல்லை வந்து தமிழ் வந்து ஒரு சப்ஜெக்டாக நீங்கள் வந்து எடுத்து படிச்சிருந்தா கூட கண்டிப்பாக நீங்கள் எலிஜிபிள் தான். முக்கியமாக நீங்கள் தமிழ் வழி கல்வி படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரையாரிட்டி மூலமாக ஈஸியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி யாராவது இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அதற்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா சைக்கிள் ஆர் பைக் ஓட்ட தெரிஞ்சவங்களுக்கு 10 மதிப்பெண் வழங்குறாங்களாம். அதாவது உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சாலும் பரவாயில்ல, பைக் வச்சுருக்க தெரிஞ்சாலும் பைக்கில் ஒரு சிலருக்கு வந்து லைசன்ஸ் இருக்கும், ஒரு சிலவங்களுக்கு லைசன்ஸ் இருக்காது, ஒரு சிலவங்களுக்கு பைக்கே வந்து ஓட்ட தெரியாது. சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சாலே போதும், உங்களுக்கு 10 மார்க் வந்து அந்த மாதிரி கொடுப்பாங்க. அட்லீஸ்ட் வந்து சைக்கிள் ஓட்ட தெரியாது, பைக் ஓட்ட தெரியாது அப்படின்னு 5 மார்க்கானா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தமிழ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரளமாக உங்களுக்கு பேசுகிறதுக்கும் எழுதுறதுக்கும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அதை வந்து நீங்கள் ப்ரூவ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிகபட்சமாக 30 மார்க் வந்து கொடுக்குறாங்க. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க சொல்கிறாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம தமிழில் வந்து பிழை இல்லாமல், அதாவது தவறு எதுவும் இல்லாமல் நமக்கு வந்து எழுத தெரிஞ்சிருக்கணும். அதற்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா ஒரு நியூஸ் பேப்பரோ இல்லை வேறு ஏதாவது ஒரு புக்கோ அவங்க தமிழில் கொடுத்து வாசிக்க சொல்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு அதற்கு வாசிக்க தெரிஞ்சிருக்கணும். தமிழ் தெரிஞ்சிருந்தாலே போதும், நீங்கள் எலிஜிபிலிட்டி. தமிழ் எழுதவும் பேசவும் தெரிஞ்சிருந்தாலே கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா 30 மார்க் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இது சம்மந்தமாக அவங்க எக்ஸாம் வைப்பாங்க. அந்த எக்ஸாமில் இல்லை இன்டர்வியூவோ வச்சு நம்ம செலக்ட் பண்ணுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நீங்கள் வந்து ஒரு தவறு கூட பண்ணாமல் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக பாருங்கள் உங்களுக்கு 30 மார்க் வர கொடுப்பாங்க. ஸோ யாருமே வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. தமிழ்நாட்டு பெண்கள் ஆர் ஜென்ஸு ரெண்டு பேருமே வந்து அப்ளை பண்ணலாம். யாருமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் தனித்தனியாக வேக்கன்சி விடுவாங்க. எவ்வளோ பேர் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறீங்களோ கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா எந்த வில்லேஜுக்கு அவங்க வந்து போஸ்டிங் வந்து அப்ளிகேஷன் இருக்குதோ, எந்த வில்லேஜுக்கு வேக்கண்ட் வந்து அலாட் பண்ணியிருக்காங்களோ அந்த வில்லேஜில் நீங்கள் இருந்துக்கீங்க, அங்கே 10த்தோ 12த்தோ டிகிரி முடிச்சுட்டு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 35 மதிப்பெண் கொடுக்குறாங்க. இல்லை அந்த தாலுகாக்குள்ளே, அந்த சரௌண்டிங்கில், அந்த தாலுகாக்குள்ளே நான் வருவேன் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 30 மதிப்பெண் வந்து பெறலாம். இதெல்லாம் பாருங்கள், ரொம்ப ஒரு ஈஸியான விஷயந்தான். நம்ம வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கணுன்றதே கிடையாது. அதற்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நேர்காணலில் குறைஞ்சபட்சம் 6லேருந்து அதிகபட்சமாக 12 மதிப்பெண் மட்டுமே வழங்கப்படும் சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நேர்காணல் இன்டர்வியூ எடுக்கிறாங்க. இன்டர்வியூவில் பொறுத்தளவில் 6லேருந்து 12 மார்க் மட்டும்தான் வந்து கொடுப்பாங்க.
மித்த எல்லாமே என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். இல்லை உங்கள் வில்லேஜில் நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்கன்னா அந்த வில்லேஜில் உள்ளவங்களாக இருக்கணும். இல்லை வந்து அந்த தாலுகாவில் உள்ளவங்களாக இருக்கணும். இவ்வளோ தான் விஷயம். இந்த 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 விஷயங்கள் இருந்திருந்தாலே போதும், தாராளமாக உங்களை செலக்ட் பண்ணலாம். நீங்கள் இன்டர்வியூவோ எக்ஸாமோ வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி ரொம்ப வந்து படிக்கணுன்ற அவசியமே இல்லை. பேசிக்கான ஒரு குவாலிஃபிகேஷன்ஸ் நீங்கள் 10th முடிச்சிருக்கணும். உங்கள் ஏரியாவோ உங்கள் தாலுகாவோ இருந்தாலே வந்து உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட நிறைய மார்க் வந்து கொடுக்குறாங்க. இன்டர்வியூவில் சும்மா வந்து ஒரு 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 ரஃப்பாக தான் வந்து கேட்க போகிறாங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா சைக்கிள் ஒரு பைக் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும். கண்டிப்பாக வந்து சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சாலுமே பரவாயில்ல, ஐயோ எனக்கு பைக் ஓட்ட தெரியாது, லைசன்ஸ் இல்லை, சைக்கிள் மட்டும்தான் ஓட்ட தெரியும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட கவலையே படாதீங்க. அதில் 10 மார்க்கு வந்து பைக் ஓட்ட தெரிஞ்சவங்க கொடுக்குறாங்கன்னா இதில் வந்து ஒரு 5 மார்க்கானா வந்து நமக்கு சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து எல்லாருக்குமே வந்து பொருந்து. ஜென்ஸாக இருந்தாலும் லேடிஸாக இருந்தாலுமே ஒரே மார்க்கு தான் வந்து ஜென்ஸுக்கு தனி லேடிஸ்க்கு தனி அப்படின்றது கிடையாது. ஒரு வேளை நீங்கள் லைசன்ஸ் வச்சுருந்தீங்க, எனக்கு நான் நல்லாவே பைக் ஓட்டுவேன், ஜென்ஸாக இருக்கும்போது நான் சொல்கிறேன், பைக்கு நல்லா ஓட்டுவேன், நான் வந்து லைசன்ஸும் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு முழுசாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 மார்க் வர வழங்குறாங்க. கண்டிப்பாக இதுக்கு டெஸ்ட்டு வைப்பாங்க. நம்ம வந்து சும்மா ஓட்ட தெரியும் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. கண்டிப்பாக இதற்கு ஒரு டெஸ்ட்டு மாதிரி வச்சு தான் வந்து நம்மளை செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூடிய சீக்கிரம் இந்த மந்த் எண்டுக்குள்ளேயே நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். நம்மளுடைய சேனலில் கண்டிப்பாக வந்து வீடியோ போடுறேன், ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதற்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸை பொறுத்தளவில் பின்னாடி வந்து அறிவிப்பாங்க. அதாவது 18 வயசு நீங்கள் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா தாராளமாக இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். 18 வயசுலேருந்து எந்த வயசு வர அப்படின்றத அவங்க வந்து அவங்க நோட்டிஃபிகேஷன்ஸில் வந்து தெரிவிச்சுவாங்க.